கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே, காதாலே கேட்டு கேட்டு செல்லாதே. ஒரு சின்ன தாமரை என் கண்ணில் பூத்ததே. விஜய் ஆண்டனி சார் கிட்ட போயிட்டு நான் ஒரு சாங் இருக்குது, உங்களை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணுன்னு சொல்லிட்டு என்னை ஃபஸ்ட்டு ஒரு சாங் பண்ணேன்.
ம் ம்
நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் சேர மாட்டேன் அப்படின்னு ஒரு
ம் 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 ஆ சங்கீதாவை எப்படி மீட் பண்ணீங்க? அந்த காதல் எப்படி உருவாச்சு?
ஃபஸ்ட்டு இப்படி கை கை கொடுக்கறதுக்காக இப்படின்னு போனேன். என்னை கண்டுக்கவே இல்லை.
ஆ
இந்த சினிமாலாம் காட்டுவாங்க, ஒருத்தர் இன்னொன்று இன்னொரு ஒரு பொருளை தொடும்போது அப்படியே ஒரு ஷாக் வரும் தெரியுங்களா, அது மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
நீங்கள் இது பாடினீங்கண்ணே, ஆக்சுவலி எனக்கு வந்து நான் இன்றைக்கி இப்போ உன்னிகிருஷ்ணன் அவரை பார்த்தா கூட நான் சொல்லுவேன், உங்களை முழுங்கி சாப்பிட்டார் மனோன்னு அப்படின்னு. தென்றலே ரெண்டு லைன் ப்ளீஸ்.
தென்றலே தென்றலே மெல்ல நீ வீசு, பூவுடன் மெல்ல நீ பேசு, கடலும் நதியும் நானா தாரரை
மறந்து
இரவின் மடியில் உலகம் தூங்கு, இனிய கனவில் தூங்கு, தென்றலே தென்றலே மெல்ல நீ வீசு, பூவுடன் மெல்ல நீ பேசு.
ஆஹா, சச் அ லவ்லி பூவுடன் கியூட் கியூட் கியூட்.
கிறிஸ்டுக்கு வந்து இறைவன் தந்தது என்னென்னா, வெறும் சான்ஸ் தரலை, ஒரு அற்புதமான entry with Harris sir,
கண்டிப்பாக
hit songs கொடுத்துருக்காரு. அது என்ன ட்ராவல், ஒவ்வொரு பல்லவி ஒவ்வொரு சரணம் கேட்கும் பொழுது அடியே கொள்ளுது.
அதான். Thank you Anna, thank you.
நீங்கள் வாங்க, நான் நான் நிற்கிறேன்.
வாங்க வாங்க, பின்னுவோம், பிரித்து மேய்ப்போம். மல்ல
அதான் okay okay okay. Wow, rocking, என்ன ஒரு சாங்கு,
சூப்பர் சாங்
அது அது தந்ததுக்கு, இந்த மாதிரி சாங்ஸ் தந்ததுக்கு ஒவ்வொரு செகண்டும் அவருக்கு நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும்.
சொல்லிகிட்டே இருக்கணும்.
ஒரு சின்ன தாமரை பாட்டு ரொம்ப நல்ல சாங் அது.
ம்
அது அது எப்படி கிடைச்சது, எப்படி ஒர்க் பண்ணீங்க, அதனுடைய அனுபவங்கள்?
நான் ஃபஸ்ட்டு வந்து விஜய் ஆண்டனி சார்கிட்ட போயிட்டு நான் இந்த பாட்டு பாடினேன். நான் அவன் இல்லைன்னு ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் வந்தது, நான் அவன் இல்லை.
ஆ ஆ
அதில் ஒரு சாங் பாடினேன், நீ கவிதை எனக்குன்னு ஒரு சாங்கு.
ரைட்டு.
அதுக்கப்புறம் ரொம்ப நாள் அவருக்கு பாடல.
ஓஹோ.
சரி, நானே தான் போய் கேட்டேன், சார் ரொம்ப நாள் ஆச்சு சார், நல்லா இல்லை சார், அழுதுருவேன் அப்படின்னு.
ஆ
உடனே சரி krish, ஒரு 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 சாங் இருக்குது, உங்களை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணுன்னு சொல்லிட்டு என்னை ஃபஸ்ட்டு ஒரு சாங் பண்ணேன்.
ம் ம்
நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் சேர மாட்டேன் அப்படின்னு ஒரு அது ஃபஸ்ட்டு பாட்டு வந்தேன்.
ம் ம் ஆ
பாடி முடிச்சதுக்கப்புறம் இவர் வந்து கேட்டார், விஜய் என்ன கேட்டு, krish கல்ச்சரே இல்லை krish அப்படின்னாரு.
ஆ
ஃபுல்லாக லோக்கலாக இறங்கணும் krish அப்படின்னாரு.
ஓ
சார் நம் நான் என்னோடய மேக்ஸிமம் ட்ரை பண்ணேன் சார், பெஸ்ட்டு நான் உங்களுக்கு இன்னொரு சாங் வச்சுருக்கேன், நீங்கள் அதை பாடுங்க அப்படின்னாரு.
ட்ரை பண்ண ஆ ம்
அதுதான் சின்ன தாமரை.
நல்ல ஹிட்டான பாட்டு.
You gotta keep moving if you have to drama, cause plenty other cause wanna give me mama. You can see me balling, just you looking at my sneakers and my credit card got really good features. ஒரு சின்ன தாமரை என் கண்ணில் பூத்ததே, அதன் மின்னல் வார்த்தைகள் என் உள்ளம் தேடி தைக்கின்றதே. இதை உண்மை என்பதா இல்லை பொய்தான் என்பதா, என் தேகம் முழுவதும் ஒரு விண்மீன் கூட்டம் மொய்க்கின்றதே.
எக்ஸ்ட்ராடனரி. என்ன என்ன ஒரு அற்புதமான பாட்டு கம்போஸ் பண்ணி.
சூப்பர் சாங் அது.
அதில் வந்து சரணத்தில் எவ்வளோ வெஸ்டர்ன் போனாலும் அந்த இன்பிட்வீன் சரணத்தில் தாராரா நம்மளுடைய நேட்டிவிட்டி
ம் உன் கைகள் கோர்க்காமல். நான் ஆக்சுவலி இந்த கம இதில் எனக்கு வராது யூஸ்வலி.
பட்
our actually பண்ண சொன்னார், வந்துச்சு. உன் கைகள் கோர்க்காமல் பயணங்கள் கிடையாது.
கிடையாது.
அந்த piece
ஃபஸ்ட் கிளாஸ். அதாவது அந்த அந்த நேட்டிவிட்டி தான் அழகு.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி
ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணியிருக்காரு Vijay sir.
thanks to Vijay Antony sir, thank you.
அப்படியே பீமா படத்தில் ஒரு முகமும் அது அது சூப்பர் சாங், பாடி தான் ஆகணும் அது.
ஒரு முகமோ ஓகே. ஒரு முகமோ இருமுகமோ முழு முகமும் கலவரமோ பயமறியாது இவன் தேசமோ. இவன் விழிகள் குறிதானோ கண்ணசைவில் கவர்வானோ வலி அறியாது இவன் தேகமோ. ஒரு முகமோ இருமுகமோ முழு முகமும் கலவரமோ பயமறியாது இவன் தேசமோ. இவன் விழிகள் குறிதானோ கண்ணசைவில் கவர்வானோ வலி அறியாது இவன் தேகமோ. It goes like that.
ஆக மொத்தத்தில் சங்கீதத்தில் வெற்றி பெற்றிருக்கீங்க. அது அதுதான் பயணம் தொடரும்.
ஆ
இது சங்கீதாவை எப்படி மீட் பண்ணீங்க?
ஆ
அந்த காதல் எப்படி உருவாச்சு? எப்படி ஃபஸ்ட்டு விரட்டினாங்களா, திட்டினாங்களா, இல்லை கோவப்பட்டாங்களா, இல்லை பார்த்த உடனே ஓகே ஆச்சு? என்ன மேட்ரு அது?
ஒரு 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 மேஜர் அவார்ட் ஃபங்க்ஷனில் I won என் அவார்ட் அவார்ட் வின் பண்ணேன்.
பார்த்தீங்க. ஆ அவார்டு.
ஸ்டேஜில் போனால் நடிகர் ஜீவாவும் நடிகை சங்கீதாவும் அவங்க தான் வந்து நாமினேஷன்லாம் சொல்லிவிட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
ம். அப்போது ஓஹோஹோ,
சரி krish அப்படின்னாங்க. சரின்ட்டு நான் ஸ்டேஜில் ஏறி அவார்ட் ரிசீவ் பண்ணுறதுக்காக மேடை ஏறினேன்.
ரொம்ப பணிவாக இருந்தீங்க.
இல்லை பணிவாலாம் திமிராக தான் போனேன்.
ஓஹோ,
நீ நம்மளுக்கு அவார்டு அவார்டு கொடுக்குற உனக்கு நம்மளுக்கு வாங்குகிறோம் அந்த ஒரு ஆட்டிடியூடில் போனேன்.
ஆமாம். ஏ ஏ எஸ் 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 ஆமாம் ஆமாம், அப்படி தான் போவோம்.
அது ஆரம்பம் பண்ணேன், தலை ஏ தலையில் ஏறி இருக்கும். ஆ அப்படி அப்படி நெஞ்சு நிமித்திட்டு போனேன்.
ஆ ம்
போன உடனே அவங்க தான் அவார்ட் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு இப்படி கை கை கொடுக்கறதுக்காக இப்படின்னு போனேன். என்னை கண்டுக்கவே இல்லை.
ஆ
ஃபஸ்ட்டே வாங்கினேன், கையை கொடுங்க முதல்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் கையை கொடுத்துட்டு அவார்டு வாங்கினேன்.
ஓ, ஃபஸ்ட்டு கை தான் கொடுத்தீங்க.
ஆ அவார்டு கொடுக்கும்போது இந்த இந்த சினிமாலாம் காட்டுவாங்க, ஒருத்தர் இன்னொன்று இன்னொரு ஒரு பொருளை தொடும்போது அப்படியே ஒரு ஷாக் வரும் தெரியுங்களா?
ஓகே. ஆ ஆ ஆ
அது மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கா உங்களுக்கா?
ரெண்டு பேருக்கும் தான்
ம் சரி.
அவார்டு கொடுக்கும்போது. அது முடிஞ்சு ஆஃப்டர் பார்ட்டி ஒன்று வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
போனால் எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. அங்கே மேடமும் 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 அவங்க அம்மாவோட உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
இவங்களும் வந்து
நான் அப்படியே சும்மா அப்படியே கையில் ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு அப்படின்னு ஹாய் how யூன்னு இல்லை பார்த்தோம் பார்த்தோம்னா how you, congratulations for winning the award அப்படின்னு, ரொம்ப thank you அப்படின்னு.
அவங்கக்கிட்ட போனீங்க. ம்.
அதுக்கப்புறம் அப்படியே பேச ஆரம்பிச்சு. ஆனால் உஷார் பக்ரி ஆ
இந்த டைமில் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாங் ஞாபகம் வந்தது. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம், கடலும் வானம் கொள்ளையடித்தால் மேகம் என்று அர்த்தம், அவார்டு வந்து கொள்ளையடித்தால் புதையல் என்று அர்த்தம், புதையல் என்னை கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம் அர்த்தம், கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம்.
பூவை சும்மா நம்ம கவிஞர்கள்லாம் சும்மா எதாவது எழுதிடுவாங்க.
அவங்க எல்லாம் எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க லைஃப்பில், பின்னாடி போய் பார்க்காம.
ஆமாம் டெஃபினட்டாக. ஸோ அப்புறம் ஆனால் அன்றைக்கி நான் நம்பர் எடுக்கலண்ணே, அவங்கக்கிட்ட நம்பர் வாங்கலை. நான் யூஸ்வலாக ஃபிகருங்களை பார்த்தா அப்படியே பெட்டு போட்டு ஆ okay give your number let's be in touch அப்படின்றது.
ஏன் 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 ஆ ஓ
நம்பர் வாங்கலை. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அடிக்கிறாங்க எனக்கு ஃபோனு.
அவங்க
ஹாய் krish அப்படின்னாங்க. எஸ் அப்படின்னு. I am Sangeetha அப்படின்னாங்க.
யாராக இருந்தாலும்
சங்கீதாவா? வித் சங்கீதா அப்படின்னு நான்.
தெரிஞ்சும்
உடனே நான் I'm actress Sangeetha. ஆ சொல்லுங்கள் அப்படின்னு. நம்ம ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி இருக்குது, நீங்கள் வருவீங்களா அப்படின்னு. சாரி நான் பர்த்டே பார்ட்டிக்கெலாம் வரதில்லை. ஆரம்பத்தில் பெட்டு போட்டேன்னு, ஆரம்பத்தில் சீன் போட்டேன்.
ம்
அதோட விளைவு என்ன,
ஓஹோ.
சரி, நான் அதுக்கப்புறம் பேச ஆரம்பித்தோம். அவங்க நம்பரை சேவ் பண்ணிவிட்டு நான் கூப்பிட்டேன், அவங்க கூப்பிட்டாங்க. நான் ஒரு ரெக்கார்டிங் பாட்டு போனால் அஞ்சாயிரரூபா எனக்கு கொடுத்தாங்க.
ம்.
என் பேங்க் பேலன்ஸே அஞ்சாயிரரூபா தான்.
அதை வச்சு பார்ட்டிக்கு ஏதாவது போனீங்களா என்ன?
அந்த கையில் கையில் வச்சிருந்து சரின்னு அவங்க அவங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் போனாங்க.
கூட்டு போனீங்க.
ஆ, நம்ம ஆம்பளை ஈகோ, நம்மளுக்கு நாம தானே பில் பே பண்ணுவோம்.
அதுதான் அப்போ தான் பர்ஸ் என்ன செய்யணும், டைட்டாக வச்சுட்டு
டைட்டாக தானே வச்சேன்.
எடுக்கிற மாதிரி நடிக்கணும்.
நான் ஆரம்பத்தில் இப்படி இப்படின்னு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக ஜிப்புலாம் இருக்குது பாருங்கள்.
ஆ,
என் எல்லா பேண்ட்லேயும் ஜிப் இருக்கும்.
அது லாக் பண்ணிடணும்.
நான் சும்மா அப்படியே நான் நடிக்கிற மாதிரி எப்படின்னு அவங்க ஒன்றுமே ரியாக்ஷனே பண்ணல.
ம். சரி கட்டுங்க அப்படின்னாங்களா?
ஆ, ஆச்சு மூவாயிரம் ரூபாய் சொலையா போச்சு. அப்பா சாமி, நான் இதுவுமே எப்போ பாடி எப்போ காசு சம்பாரி.
அது கொஞ்சம் கஷ்டம்தான் அது.
பட் எனக்கு ரொம்ப நன்றி.
ஆ.
I am I'm very happy that I married her. கண்டிப்பாக சங்கீதா வந்ததுக்கப்புறம் லைஃப்பில் நல்லா லக் எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தது.
யா.
ஆம், எனக்கு யூஎஸில் நிறைய கடன் இருந்தது.
ரொம்ப
நான் எஜுகேஷன், என்னோடய எஜுகேஷன் லோன்னா நிறையா இருந்தது.
ஓஹோ. ம்.
இவ வந்ததுக்கப்புறம் நான் எப்படியோ கஷ்டப்பட்டு நான் சம்பாரித்து சொந்த காசில் என்னால் ஒரு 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 சொந்தமாக ஒரு கார் ஒன்று வாங்க முடிஞ்சது.
Great
என்னுடைய கடனும் தீர்க்க முடிஞ்சது எனக்கு. So
great great. Thanks to
so she's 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 very lucky to me.
நீங்கள்லாம் லக்கி பீப்புளம்மா. எனக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை.
ஏன்னு ஃபிகர் மாட்டுமே என்ன?
எனக்கு யாரும் இல்லை, மாற்றுற மாதிரி இருக்கும்.
ஆ,
நான் ட்ரை பண்ணால் எனக்கு பெரிய வில்லன் வந்து ஒருத்தர் இருக்கார். அவர் வேறு யார், என் ஒய்ஃப் தான்.
யார் வில்லன்?
என்ன சொல்கிறது,
எப்போவுமே இந்த லேடிஸ் இப்படி தானே. ஒரு பக்கத்தில் இங்கே இங்கே அடிப்பாங்க, இன்னொரு பக்கத்தில் இங்கே அடிப்பாங்க.
ஒரு பெரிய மனசு.
வெளில போக முடியாது, ஒரு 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 பொண்ணுங்களை பார்க்க முடியாது.
அது என்னென்னா நம்ம ஃபேஸில் தெரியுது போல இருக்கு.
நான் உங்களை பார்த்தாவது நான் திருந்திருக்கணும்ண்ணே. சரி, நம்ம அப்புறம் பேசுவோம்ண்ணே, இது நம்ம கஷ்டம் அப்புறம் பேசுவோம்.
நான் உங்களை பார்த்து நான் கற்றுக்கலாம் அப்படின்னு. சரி, அப்புறமா இது என்னென்ன பாடல்கள் மறக்க முடியாத பாடல்கள் உங்கள் மனசில் அப்படியே நிலைத்து நிற்கின்ற பாடல்கள் கொஞ்சம் பாடுங்களேன்.
பிபிஎஸ் அவருடைய ஒரு சாங்.
ஒரு சாங், ஒரு பல்லவி பாடுமா.
ஆஹா ஆஹா ஆஹா
வா. சக்கு சி சக் சி.
கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே, காதாலே கேட்டு கேட்டு செல்லாதே, காதல் தெய்வீக ராணி போதை உண்டாகுதே, நீ கண்ணே என் மனதை விட்டு துள்ளாதே,
வா,
கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே, காதாலே கேட்டு கேட்டு செல்லாதே. காதல் தெய்வீக ராணி போதை உண்டாகுதே, நீ கண்ணே என் மனதை விட்டு துள்ளாதே, கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே.
என்ன ஒரு இப்போ கூட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த இந்த டியூன். அப்படியே ஃப்ரெஷ் டியூன் மாதிரி ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் பாடினா
க்ளீனாக ஒரு ஒரு அங்கே அந்த காலத்தில் ஒரு டபுள் பேஸ் வச்சு ஒரு ப்ரஷ்ஷு.
ராக்கிங் ஃபாக்ஸ் ஸ்டார்ட்டில் என்ன கம்போஸ் பண்ணியிருக்காங்க.
டெஃபினட் டெஃபினெட்லி.
மனதோடு மனோவில் ஒரு ரீசெண்டாக ஒரு செக்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கோம்.
சோப்பு கொடுப்பீங்களா?
இல்லை, அது நாங்கள் ப்ரெசன்டேஷனாக கொடுத்து காசு வாங்குவோம்.
ஓகே ஓகே,
பட் இதில் என்னென்னா, சின்ன வயசுலேருந்து நிறைய பேருக்கு பாடணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும்.
கண்டிப்பாக.
அவங்க வந்து இந்த மேடையில் பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு பண்ணியிருக்காங்க.
பிரமாதம். Super super
so அந்த செக்மெண்ட்டில் வரப்போகிற கெஸ்ட்டு அவங்க ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஆர்த்தி அவங்களுடைய பேர்.
super.
Please welcome to Manathodu Mano.
பேசுகிறேன் பேசுகிறேன் உன் இதயம் பேசுகிறேன். புயலடித்தால் கலங்காதே, நான் பூக்கள் நீட்டுகிறேன். எதை நீ தொலைத்தாலும் மனதை தொலைக்காதே. அடங்காமலே அலை பாய்வதே மனம் அல்லவா? ஊ, ஊ, ஊ. பேசுகிறேன் பேசுகிறேன் உன் இதயம் பேசுகிறேன். புயலடித்தால் கலங்காதே, நான் பூக்கள் நீட்டுகிறேன்.
Wow, fantastic. Thank you, thank you so much. Thank you.
Very nice, very nice. எந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறீங்க?
Apollo hospital
என்ன பண்ணுறீங்க?
ரிசப்ஷனிஸ்டாக இருக்கேன்.
கிரேட்மா.
எதுக்கு? எவ்வளோ நாளாக நீங்கள் பாடிட்டுருக்கீங்க?
பாடுறதெல்லாம் just like that.
Just like தட்டா?
அது தொழிலாக அவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு வராமல் இருந்திருக்கலாம்.
நல்லா பாடுறீங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you sir, thank you so much.
ரொம்ப நல்லா இருக்கு madam. Thank you.
Krish Manathodu Mano உங்களை வாழ்த்து தெரிவிக்கின்றது.
Thank you, thank you very much.
உங்களுடைய பொன்னான நேரத்தை இவ்வளவு தூரம்.
பொன்னான நேரம்லாம் இல்லை, ஒரு அதை நான் முத முன்னே முன்னே சொன்ன மாதிரி ஒரு செல்ஃபிஷ் ரீசன் தான். நீங்கள் உட்காந்துருக்கீங்க, உங்ககிட்டேருந்து பெஸ்ட்டெல்லாம் நான் கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஜெயா டிவிக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நிறையா போக வேண்டியிருக்கு லைஃப்பில், long way to go.
Yeah yeah yeah
கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன் நான்.
எனி வெஸ்டர்ன் singer அவர்களுடைய பாடல் ரொம்ப ஹிட்டாக இருந்த பாடல் ஏதாவது நீங்கள் ரெகுலராக பாடினது உண்டா அப்போது?
ம் western singer Lionel Richie, ஒரு great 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 singer.
What is?
ஹலோன்னு ஒரு சாங்கு பயங்கர பயங்கர is it me you're looking for அப்படின்னு அது பாடலாமா?
ஆ எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா. Hello Please please.
Okay.